மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். நான் டாக்டர் ரெஃப்ஷியா ரஹீம். தொடர்ச்சியாக வந்து நாங்கள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள், குழந்தைகள் சார் நோய் நிலைமைகள் பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு வந்து பெண்கள் சார்ந்த பிரச்சனைகள், உடல் பருமனை எப்படி குறைக்கிறது, ஸோ இப்படியான ஒரு விஷயங்கள் வந்து நாங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். அதோட அடுத்த தொடர்ச்சியாக வந்து பெண்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் அவதியுற ஒரு பிரச்சனையாகவும், நிறைய பேருக்கு குழந்தைகள், அதாவது பருவமடைந்த குழந்தைகளாக இருக்கட்டும், பெண்கள் திருமணத்திற்கு முன்னதாக இருக்கட்டும், அல்லது திருமணம் முடித்த பெண்கள், இப்படி எல்லா சாராருமே வந்து ஒரு பிரச்சனையாக முகம் கொடுத்து கொண்டிருக்கிறது தான் இந்த PCOD அல்லது பொலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ் அப்படின்னு சொல்ற ஒரு நிலைமை, நோய் நிலைமை. ஸோ இது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு, இது சம்பந்தமான ஒரு இன்சைட் கொடுக்கறது தான் இந்த வீடியோவோட நோக்கமாக இருக்க போகுது. ஏன் இந்த PCOD அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, நாங்கள் நிறைய பேர் யோசிப்போம் வந்து எங்களோட இந்த மென்ஸ்ட்ருவல் இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்கு இல்லையா, அதாவது மாதவிடாயில வந்து பிரச்சனைகள் ஏற்படுறது, ஒழுங்கீனம் ஏற்படுறது. ஸோ இப்படியான ஒரு நோய் நிலைமையில நாங்கள் ஒரு வைத்தியரை அணுகிற நேரம் எங்களுக்காக ஒரு டயக்னோசிஸாக தரப்படுது, இந்த PCOD உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி. இது இப்போ காமனாகவே இருக்குது. ஸோ இப்படியான ஒரு நிலைமையில வந்து நிறைய பேருக்கு இருக்கிற அடுத்த பிரச்சனை தான் வந்து இந்த சப் ஃபர்டிலிட்டி அல்லது குழந்தை பேரின்மை, மகப்பேரின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. இது நீங்க திருமணம் முடித்த ஒருத்தராக இருந்தீங்கன்னா உங்களோட முதல் குழந்தை தாமதம் அடைகிறதாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஏற்கனவே குழந்தைகள் இருக்கிறவங்க கூட உங்களோட அடுத்த குழந்தைக்கு நீங்க முயற்சிக்கிற நேரம் அதுல ஒரு தாமதம் ஏற்படுறது. இப்படி ரெண்டு வகையான சப்ஃபர்டிலிட்டியும் வந்து இருக்க போகுது. ஸோ இந்த மாதிரியான நிலைமைகள்ல இந்த PCOD அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு அவேர்னஸை ஏற்படுத்தி இந்த சமுதாயத்துல வந்து இப்ப இருக்கிற பெண்கள் மத்தியில ஒரு பீதியை கிளப்பி இருக்கு. இந்த பிசிஓடிக்கு மருந்து இருக்குதா? இந்த பிசிஓடின்னு நாங்கள் டாக்டர்கிட்ட போனால் வெயிட்டை குறைங்க, அல்லது சப்ஃபர்டிலிட்டி குழந்தை இல்லைன்னு சொல்லி டாக்டர்கிட்ட போனோம்னு சொன்னா வந்து வெயிட்டை குறைங்க அப்படின்னு சொல்றாங்களே, மெட்ஃபார்மின் மட்டும் உங்களுக்கு கொடுக்குறாங்க, அல்லது பர்த் கண்ட்ரோல் பில்ஸை கொடுக்குறாங்க, இது வந்து குழந்தை பேரை வந்து இன்னும் தாமதப்படுத்துமே, இப்படி நிறைய கொஷின்ஸ், நிறைய டவுட்ஸ் வந்து எங்களோட பெண்கள் மத்தியில இருக்கும். ஸோ இது சம்பந்தமாகவும் இது PCOD அப்படிங்கிறது என்ன, ஏன் ஏற்படுது, இதுல என்னென்ன குணங்குறிகள், சிம்டம்ஸ் இருக்குது, இது என்ன ப்ரொசீஜர், ஏன் நீங்க கட்டாயம் வெயிட்டை லூஸ் பண்ணணும் இந்த பிரச்சனையில, என்னென்ன ட்ரீட்மெண்ட் இருக்குது, இதுக்கு என்னென்ன மக வழியான நம்மளோட இந்த லைஃப் ஸ்டைல் மற்றும் என்னென்ன உணவுகள் நாங்கள் உட்கொள்றது மூலமாக வந்து இந்த PCOD பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். அடுத்தது இதற்கு வந்து ஹெர்பல் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கும் இல்லையா, இயற்கையாகவே நீங்கள் என்னென்ன விஷயங்கள் எங்களோட ஹெர்பல் ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் எடுத்துக்கொள்றது மூலமாகவும் வந்து இந்த பிரச்சனைகள்லேருந்து நாங்கள் வந்து பிசிஓடியிலேருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளலாம், மாதவிடாய் சிக்கல்கள்லேருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளலாம், இப்படிங்கிற ஒரு முழு பார்வை தான் இந்த வீடியோ மூலமாக கொடுக்க போகிற இன்சைட்டாக இருக்கு. இந்த PCOD அல்லது PCOS அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ், அப்படி இல்லைன்னா பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம், இது ரெண்டும் ஒண்டான்னு கேட்டால் எஸ், மோரோலெஸ் இது வந்து உண்டு. சிண்ட்ரோம் அப்படிங்கிறப்ப வந்து நிறைய கலெக்ஷன் ஆஃப் சிம்டம்ஸ், நிறைய சிம்டம்ஸ், நிறைய நிலைமைகள் சேர்ந்து தான் இந்த PCOS அப்படிங்கிறது வந்து வழங்கப்படுது. சிம்பிளா நம்ம சொல்ல போனோம்னு சொன்னா இந்த PCOD அப்படிங்கிறது ஒரு ஹார்மோனல் பிரச்சனை. இதுல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா பெண்களுக்கு ஆண்ட்ரோஜன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஆண்களோட ஹார்மோன்ஸோட சுரப்பு வந்து அதிகமாக நிகழ்றதால பெண்களுக்கு இந்த மாதவிடாய் கோளாறுகள் அல்லது வந்து அவங்களோட மெட்டபாலிசம், அவங்களோட அனுசேபத்துல வந்து மாற்றங்கள் ஏற்படுகிறது, அவங்களோட மொத்த உடல் அமைப்பு அல்லது உடல்ல ஃபங்க்ஷன்லேயுமே வந்து சில சேஞ்சஸ் கொண்டு வரது தான் இந்த PCOD அப்படிங்கிற ஒரு நோய் நிலைமையாக இருக்க போகுது. இதுல சிஸ்ட், நீர்க்கட்டிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த சிஸ்ட் உருவாகுது. இது எப்படி உருவாகுது, இதெல்லாம் பத்தி பார்க்கலாம். அதற்கு முதல்ல என்ன கோசஸ், ஏன் இந்த PCOD வருது, ஏன் எனக்கு இந்த PCOD வந்திருக்கு அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு இருக்கும். ஸோ அதற்கு விளக்கம் என்னன்னு சொன்னா PCOD ஒரு ஜெனட்டிக்காக ப்ரீடிஸ்போஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயம். அதாவது உங்களோட பரம்பரையில யாருக்காவது இருக்குன்னா, உங்களோட அம்மாவுக்கு இருக்கு அல்லது உங்களோட ரத்த சம்பந்தமான ரிலேஷன்ஸுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வாரத்துக்கான சாத்தியக்கூறு வாய் வாய்ப்புகள் வந்து இருக்கும். அது முதலாவது விஷயம். அடுத்தது இந்த பிசிஓடியில வந்து இந்த ஹார்மோனல் இம்பேலன்சஸ், ஏதோ ஒரு காரணத்தால உங்களோட உடல்ல நடக்கிற ஹார்மோன்கள்ல ஏற்படுற மாற்ற நிலைமைகளால வந்து உங்களுக்கு இந்த PCOD ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது இந்த ஆண்ட்ரோஜன்ஸ் அப்படின்னு சொல்ற மேல் ஹார்மோன்ஸ், ஆண்களுக்கே உரிய ஹார்மோன்ஸோட அளவு வந்து கூடுறதால இந்த PCOD நிலைமைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது உங்களோட உடல்ல இன்சுலின் சரியாக தொழிற்படாத ஒரு விஷயத்தாலையும் இது ஏற்படலாம். அடுத்தது லைஃப் ஸ்டைல் காரணங்கள். நம்ம இப்ப சாப்பிட்ற இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டா இருக்கட்டும், நம்மளோட டயட்ல நம்ம ஒழுங்கான உணவுகளை சேர்த்து கொள்ளாத துரித உணவுகள்லாம் நிறைய பாவிக்கிறோம், ப்ராசஸ்ட் ஃபுட்டை நிறைய பாவிக்கிறோம், ஒழுங்கான தூக்கமின்மை, உடற்பயிற்சியின்மை, இப்படி நம்மளோட லைஃப் ஸ்டைல் மாறினத்தாலையும் வந்து இந்த PCOD ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது இதோட சிம்டம்ஸ் என்ன, PCOD எனக்கு இருக்கு அப்படின்னா எனக்கு என்னென்ன குணங்குறிகள் இருக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க பிசிஓடினா வெயிட் கூட இருக்கும், வெயிட் கெயின் ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லி. எல்லா PCOD patients அல்லது எல்லா PCOD பெண்கள்லையும் உடல் நிறை வந்து கூடணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை. நீங்க மெலிவாக இருக்கலாம், சாதாரண நிறையில இருந்தா கூட உங்களுக்கு PCOD இருக்கலாம். பட் பிசிஓடியோட ஒரு அடையாளமாக உங்களோட வெயிட் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி தான் வந்து முகத்துல வந்து முகப்பருக்கள் ஏற்படுறது, இந்த ஆக்னிஸ் அப்படின்னு சொல்லுவோம், பிம்பிள்ஸ் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரியான பருக்கள் ஏற்படுறது வந்து உங்களுக்கு ஒரு அடையாளமாக, ஒரு குணங்குறியாக இருக்கும். அடுத்தது வந்து ஆண்களுக்கே உரிய மாதிரி எங்களோட பாடியில ஹேர், மீசை வர்றது, தாடி இருக்கிற இடத்துல வந்து ஹேர் வர்றது, முழு உடல்லையுமே வந்து ரோமம் அதிகரிக்கிறது, ஹர்சூட்டிசம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து உங்களோட பாடி ஹேர் கூடும். அதை விட முக்கியமான விஷயம் நம்ம எல்லாருக்குமே ஒரு கன்சர்னாக இருக்கிறது மாதவிடாய் கோளாறுகள், மாதவிடாய் சார் பிரச்சனைகள். ஒன்று மாதவிடாய் வராமலே இருக்கிறது, அப்படி இல்லைன்னா வந்து அதுல ஒழுங்கீனங்கள் இருக்கிறது. அடுத்தது வந்து மாதவிடாய் வர்ற நேரம் வலியோட கிளாட்ஸ் பாஸ் ஆகுறதாக இருக்கட்டும், ஒழுங்கீனமாக மாதவிடாய் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வந்துட்டு நீண்ட நாட்கள் இருந்துட்டு அதுக்கு பிறகு மாதவிடாய் இல்லாமல் இருக்கிறது. ஸோ இப்படியான பிரச்சனைகள் இருக்கும். அடுத்தது அடுத்த கன்சர்ன் தான் வந்து சப்ஃபர்டிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். குழந்தை பேரின்மை. அதாவது நீங்க திருமணம் செய்த புதிதாக இருந்தாலும் திருமணம் செய்த ஒருவராக இருந்தால் அதற்கு பிறகு உங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கலாம். அல்லது ஏற்கனவே குழந்தை இருக்கிற ஒருத்தர் நீங்க இன்னொரு குழந்தைக்கு ட்ரை பண்ற நேரம் உங்களுக்கு திடீர்னு நான் திருமணம் முடித்த புதிலே புதிதிலேயே நான் வந்து கன்சீவ் ஆகிட்டேன், பட் இப்போ வந்து அடுத்த குழந்தைக்கு ட்ரை பண்றேன், மூணு மா வருஷம் ஆயிட்டு அஞ்சு வருஷம் ஆயிட்டு எனக்கு இன்னும் குழந்தை பேர் இல்லை. ஸோ இப்படியான கேட்டகரிஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த பிசிஓடியோட சிம்டம்ஸாக இருக்கும். இந்த பிசிஓடிக்கும் மாதவிடாய்க்கும் என்ன சம்பந்தம்? ஏன் என்னோட பீரியட்ஸ் வந்து ரெகுலரா இருக்குது இல்லை அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கும். முதல்ல இந்த பிசிஓடிக்கு முதல்ல நாங்கள் சாதாரணமான ஒரு மென்ஸ்ட்ரல் சைக்கிள் எடுத்துக்கொண்டா ஒவ்வொரு மாதமுமே வந்து ஒவ்யூலேஷன் அப்படிங்கிற ஒன்று நடக்கும். அதாவது சினை முட்டை உருவாக்கம் அப்படிங்கிறது பெண்களை நடக்கக்கூடிய விஷயம். இந்த PCOD இருக்கிறவங்கள வந்து அனோவியூலேஷன், அதாவது இந்த சினை முட்டை உருவாக்கம் ஒவ்யூலேஷன் நடக்காமலே இருக்கிற ஒரு வாய்ப்பு இருக்க போகுது. சினை முட்டை உருவாக்கம் இல்லாம இருக்கிறதால வந்து இவங்களுக்கு இப்போ பீரியட்ஸ் உருவாகிறதே இல்லை, பீரியட்ஸ் வரவே இல்லை, மூணு மாசம் ஆயிட்டு அஞ்சு மாசம் ஆயிட்டு ஒரு வருஷம் ஆயிட்டு எனக்கு பீரியட்ஸ் இல்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் கூட இருக்கும். அதற்கு காரணம் மாதவிடாயில் ஏற்படுறதுக்கு காரணம் இந்த அனோவியூலேஷன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ஹார்மோனல் இம்பேலன்சஸ். நார்மலாகவே வந்து நம்மளோட உடல்ல சாதாரணமாக இயங்குற பெண்களோட உடல்ல வந்து எல்ஹெச் எஃப்எஸ்ஹெச் அப்படிங்கிற ஹார்மோன்ஸ் வந்து சம அளவில் இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பிசிஓடியில வந்து பெண்களுக்குரிய இந்த எல்ஹெச் எஃப்எஸ்ஹெச் ஈஸ்ட்ரஜன் எல்லா ஹார்மோன்ஸ்லையும் ஒரு ஃபிளக்சுவேஷன், ஒரு மாற்றம், சீரின்மை அல்லது ஒழுங்கின்மை ஏற்படுறதாலையும் வந்து பெண்களுக்கு மாதவிடாய் ஒழுங்கின்மை வரும். அது பிறகு கொஞ்ச நாளைக்கு மென்சஸ் வராது, அதுக்கு பிறகு வரும். ஸோ இப்படியான பிரச்சனைகள் வரும். அடுத்ததுதான் வந்து இந்த ஹைப்பர் ஆண்ட்ரோஜனிசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆண்களுக்குரிய ஹார்மோன்ஸ் அதிகமாக சுரக்கப்படுறதால இந்த முகத்துல முடின்னு அதுக்கு முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஹர்சூட்டிசம் அப்படிங்கிற விஷயம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இப்ப பெண்களுக்கு இருக்கிற அடுத்த கேள்வி, சரி இந்த பிசிஓடியில இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்றீங்களே, ஏன் எங்களோட வெயிட் கூடுது, அல்லது நாங்க சப்ஃபர்டிலிட்டி குழந்தை இல்லைன்னு சொல்லி டாக்டர்கிட்ட போனா வெயிட்டை குறைங்கன்னு சொல்றாங்க, இந்த வெயிட்டுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? எப்ப டாக்டர்கிட்ட போனாலும் மெட்ஃபார்மின் கொடுக்குறாங்களே, மெட்ஃபார்மின் அப்படிங்கிறது சுகர் பேஷண்ட்ஸுக்கு கொடுக்குறது, எனக்கு தான் சுகர் இல்லையே, ஏன் எனக்கு தொடர்ச்சியாக மெட்ஃபார்மின் கொடுக்குறாங்க? இது வெயிட்டை லாஸ் பண்ணுறதுக்கு தராங்களா? ஒருவேளை என்னோட வெயிட்டை குறைக்கிறதுக்காக தான் மெட்ஃபார்மின் தராங்களா? என்ன சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் வெயிட் குறையிறாங்க தானே, அப்போ மெட்ஃபார்மினால தானே? இப்படியான கேள்விகள் பரவலாக இருக்கும். ஸோ இதற்கு ஒரு விளக்கம் கொடுக்கறது கட்டாய தேவையாக இருக்க போகுது. என்ன நடக்குது இந்த வெயிட்ல வெயிட் கெயின்ல, என்ன நடக்குது இந்த பிசிஓடியில அப்படின்னு சொல்லி. இந்த PCOD பெண்கள் இருக்கிற முக்கியமான ஒரு பிரச்சனை வந்து இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சாதாரணமாகவே எங்களோட உடல்ல இன்சுலின் சுரக்கப்படுறதும் அதற்கேற்ற மாதிரியான அனுசேப செயற்பாடுகள் நடக்கிறதும் பொதுவாக நடக்கிற ஒரு விஷயம். இதற்கு முதல்ல ஒரு வெயிட் லாஸ் வீடியோல கூட அதை பத்தி நான் தெளிவா எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ ரிப்பீட் பண்ண தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். சாதாரணமாகவே வந்து எங்களோட உடல்ல இன்சுலின் வந்து சுரக்கப்படுற நேரம் அந்த இன்சுலினுக்கு ஒரு ரெஸ்பாண்ட் நடக்கும். இந்த PCOD இருக்கிற பெண்கள்ல என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இன்சுலினுக்கான ரெஸ்பான்ஸ் சரியாக நடக்காது. இதால உடல்ல வந்து இன்சுலின் அளவு, ரத்தத்துல வந்து இன்சுலின் அளவு வந்து ரொம்பவே அதிகமாக காணப்படும். இந்த இன்சுலின் அதிகமாக இருக்கிற நேரம் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, நம்மளோட ஓவரிஸ் சூலகங்கள் வந்து தூண்டப்பட்டு ஆண்ட்ரோஜன்ஸ் அப்படிங்கிற இந்த மேல் ஹார்மோன்ஸ் வந்து அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படும். நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, இந்த டெஸ்டோஸ்டெரோன் அப்படிங்கிறது வந்து ஒரு மேல் ஹார்மோன், ஆண்களுக்குரிய ஒரு ஹார்மோன் அப்படின்னு சொன்னா அது ஆண்ட்ரோஜன் வகையில வரும். ஸோ இந்த டெஸ்டோஸ்டெரோன்ல வந்து அதிகமாக சுரக்கப்படும். இதுதான் வந்து நம்மளோட அந்த பீரியட்ஸ், பெண்களுக்குரிய அந்த இயல்புகளாக இருக்கிற அந்த பீரியட்ஸ் வந்து ஒழுங்காக வர்றது இல்லாம அதுல குளறுபடிகள் ஏற்படுறது. அடுத்தது ஆண்களுக்கு மாதிரியே ரோமம் வர்றது, மீசை முளைக்கிறது, தாடியில வந்து நம்மளோட சின்ல வந்து முடி வாரது, அல்லது உடல்ல வந்து முடியின் அளவு கூறுறது, அல்லது வந்து நம்மளோட அந்த முடி இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப தின் ஆகுறது, ஹேர் லாஸ் ஆகுறது, இப்படியான நிறைய மாற்றங்கள் வந்து இந்த ஒரு மாற்றத்தால், இந்த ஆண்ட்ரோஜன்ஸ் ப்ரொடியூஸ் ஆகிறதால நடக்கும். அடுத்த மாற்றம் தான் வந்து ஹைப்போதாலமஸ் அப்படிங்கிற எங்க மூளையில இருக்கிற ஹைப்போதாலமஸ் வந்து கபச்சுரப்பின்னு சொல்லுவோம், பிட்யூட்ரி கிளாண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஜிஎன்ஆர்ஹெச் அப்படிங்கிற ஒரு ஹோமோனை வந்து ரிலீஸ் பண்ண தொடங்கும். இந்த ஜிஎன்ஆர்ஹெச் அப்படிங்கிற ஹோமோன் வந்து சாதாரணமாக ஒரு குறிப்பிட்ட அளவில் ஒரு ஒழுங்காக வந்து சுரக்கப்படுறதால நம்மளோட இந்த ரீப்ரொடக்டிவ் ஹார்மோன்ஸ் இருக்கு இல்லையா, இனப்பெருக்க தொகுதியில இருக்கிற ஹார்மோன்ஸ் எல்லாத்தையும் வந்து ரெகுலேட் பண்ணும், சரியான அளவுகளில் மெயின்டைன் பண்ணும் இந்த ஜிஎன்ஆர்ஹெச். ஆனால் PCOD இருக்கிற நிலைமையில என்ன நடக்கும்னு சொன்னா டூ ஃபாஸ்ட், ரொம்பவே அதிகமாக வந்து இந்த ஜிஎன்ஆர்ஹெச் வந்து சுரக்கப்படும். ஸோ இங்கே இடத்துல வந்து ரீப்ரொடக்டிவ் ஹார்மோன்ஸான எல்ஹெச், எஃப்எஸ்ஹெச் இது எல்லாமே வந்து ஒரு குழப்பத்துக்கு ஏற்படும். ஸோ இதால வந்து ஒரு இர்ரெகுலர் மென்ஸ்ட்ருவேஷன் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வரப்போகுது. இந்த பிசிஓடியில வந்து உங்களோட இந்த எல்ஹெச் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து அதிகமாகவும் எஃப்எஸ்ஹெச் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து குறைவாக அல்லது நார்மல் நிலைமையிலே வந்து சுரக்கப்பட போகுது. சாதாரணமாக சம அளவில் ஈக்குவலாக இருக்கிற இந்த ஹார்மோன் இந்த மாதிரி சுரக்கப்பட போகுது. ஸோ இந்த நேரம் உங்களோட அந்த முட்டை மெச்சூர் ஆகிறது அப்படிங்கிறது அந்த மெச்சூரேஷன் வந்து பாதிப்படையும். அதால வந்து உங்களோட அந்த ஓவியூலேஷன் நடக்கிறது வந்து ஒரு சமச்சீரற்ற நிலையில வந்து ஒரு இர்ரெகுலர் ஸ்டேட்டுக்கு வந்து வரப்போகுது. இதால மாதவிடாய் ஒழுங்கீனங்கள்லாம் வந்து இந்த நிலைமையில ஏற்பட போகுது. இந்த எல்ஹெச் கூட இருக்கிறது வந்து இன்னொரு காரணமாக இருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன இந்த மேல் செக்ஸ் ஹார்மோன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஆண்ட்ரோஜன்ஸோட ப்ரொடக்ஷனை கூட்டுறது. எல்ஹெச் கூட இருக்கிற நிலைமையில திருப்பி வந்து ஆண்ட்ரோஜன்ஸோட ப்ரொடக்ட்ஸ் வந்து கூட போகுது. ஸோ இது எல்லாமே சேர்ந்து ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டை நம்மளோட சிஸ்டத்துல ஒரு பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். அதோட தொடர்ச்சியாகவே இப்படியான மாற்றங்கள், அதாவது இயற்கையான சாதாரண ஒரு ஃபங்க்ஷன் இல்லாம இப்படி மாற்றங்கள் தொடர்ச்சியாக நடக்கிறதால நம்மளோட சூலகங்கள் இருக்கு, ஓவரிஸ் இருக்கு இல்லையா, அதில் ஒரு டேமேஜ் ஒன்று உருவாக போகுது. ஸோ இந்த மாற்றங்களால என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா சூலகங்கள்ல வந்து இந்த ஃபாலிக்கல்ஸ் உருவாகும். இந்த ஃபாலிக்கல்ஸை தான் நாம சிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம், நீர்க்கட்டிகள் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது இந்த சிஸ்ட் உருவாகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். முந்தியெல்லாம் வந்து இது ஒரு பெரிய ஒரு நோய் நிலைமையாக இல்லாமல் நீங்கள் எப்பயாவது ஒரு ஸ்கேனுக்கு போகிற நேரம் ஒரு ஆக்சிடென்டலாக டயக்னோஸ் பண்ணப்பட்ட ஒரு விஷயமா இந்த PCOD இருந்து இருந்து வந்தது. ஆனால் இப்போ பரவலாக இருக்கிறதால வந்து இந்த PCOD அப்படிங்கிறது வந்து இப்போ டயக்னோஸ் பண்ணப்பட்டு அதற்குரிய ட்ரீட்மெண்ட், அதற்குரிய லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் செய்யப்பட்டு கொண்டு இருக்கு. இப்போ இந்த ஒபீஸாக இருக்கிற உடல் பருமன் கூடின பெண்கள்ல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இவங்களுக்கு வந்து இந்த ஆண்ட்ரோஜன் அப்படிங்கிற ஆண்களுக்குரிய ஹார்மோன் மாத்திரம் இல்லாம இவங்களோட உடம்புல இந்த ஈஸ்ட்ரஜன் அளவும் கூட இருக்கு. ஸோ இதனால வந்து இவங்களுக்கு இந்த இர்ரெகுலர் மென்ஸ்ட்ருவேஷன் வரும். அது இல்லாம குழந்தை பேரின்மை பிரச்சனைகள் இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க கன்சீவ் ஆனீங்கன்னா கூட ரிகரண்ட் மிஸ் மிஸ்கரேஜஸ் இருக்கும். அடிக்கடி வந்து மிஸ்கரேஜ் ஆகிறது, முதல் மூன்று மாதங்களுக்குள்ளே வந்து குழந்தை இல்லாமல் போறது. ஸோ இப்படியான பிரச்சனைகள் இந்த ஒபேசிட்டியில நடக்கிறதுக்கு காரணம் இந்த ஹார்மோனல் சேஞ்சஸா இருக்கும். இதுல இன்னொரு விஷயம் நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த PCOD அப்படிங்கிறது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு நோய் நிலைமையாக நாங்க கருதக்கூடாது. அது ஒரு நோய் நிலைமைக்குரிய அறிகுறியாக இருக்கும். அடுத்ததுதான் வந்து இந்த வெயிட் கெயினை பத்தி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி PCOD இருக்கிற எல்லாருமே வந்து வெயிட்டாக இருப்பாங்க, ஒபீஸாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து நார்மல் வெயிட்ல தானே இருக்கீங்க, உங்களுக்கு PCOD இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை. ஸோ மே நீங்கள் நார்மல் வெயிட்ல இருந்தால் கூட உங்களுக்கு PCOD இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்தது வந்து இந்த PCOD எல்லாருக்குமே வந்து சப்ஃபர்டிலிட்டி இருக்குமா? எனக்கு PCOD இருக்கு, எனக்கு குழந்தை பேரே இருக்காதா, நான் நார்மலாகவே ஈஸியாகவே கன்சீவ் ஆகவே மாட்டீங்க மாட்டேனா அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் அப்படி ஒரு விஷயமே இல்லை. எல்லா பிசிஓடியுமே வந்து உங்களுக்கு இன்ஃபர்டிலிட்டி அல்லது சப்ஃபர்டிலிட்டியை கொண்டு வருமா அப்படின்னு சொன்னால் இல்லை. PCOD இருக்கிற நிலைமையிலையும் வந்து இரண்டு மூன்று நான்கு குழந்தைகள் பெற்றுக்கொண்டவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு ரீஅஷூரன்ஸையும் இந்த வீடியோ மூலமாக தரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அடுத்தது இந்த பிசிஓடிக்கு என்ன ட்ரீட்மெண்ட், ஏன் நாங்கள் போனால் மெட்ஃபார்மின் தராங்க அப்படிங்கிற கேள்விக்கு உங்களுக்கு வந்து ஒரு பதில் கிடைத்திருக்கும். ஏன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், டயபிட்டிஸ்ல வந்து நீரிழிவு நோயில வந்து என்ன நடக்குது, அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். ஸோ அதற்கு கொடுக்கிற மெட்ஃபார்மின் தான் வந்து உங்களுக்கு அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை இல்லாமாக்குறதுக்காக தான் PCOD பேஷண்ட்ஸுக்கு கொடுக்கப்படுது. அடுத்தது வந்து வேற என்ன ட்ரீட்மெண்ட் மோடாலிட்டிஸ் இருக்கு, வெயிட்டை மட்டும் குறைச்சா போதுமா அப்படின்னு கேட்டு வேறு ட்ரீட்மெண்ட்டும் கொடுப்பாங்க உங்களுக்கு. உங்களோட பீரியட்ஸை ரெகுலேட் பண்ணுறதுக்காக வந்து உங்களுக்கு ஓசிபி அல்லது oral contraceptive pills, progesterone pills எல்லாம் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டேப்லெட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுறதால உங்களோட மென்சஸ், உங்களோட பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகுமே தவிர இது வந்து டிரெக்டாக உங்களோட பிசிஓடிக்குரிய ஒரு மருந்தா, பிசிஓடியே இல்லாமாக்குற மருந்தான்னு கேட்டால் கிடையாது. ஸோ அதுக்கு வந்து இது ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டமாக உங்களோட மென்சஸை ரெகுலர் ஆக்குறதுக்காக தான் இந்த மெட்ஃபார்மின் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. அது இல்லாமல் வந்து நீங்கள் இந்த குளோமிஃபின், லெட்ரோசல் இந்த மாதிரியான மருந்துகள் வந்து உங்களுக்கு ஓவியூலேஷனை இன்டியூஸ் பண்ணுற இன்டியூசஸாகவும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்படியான மருந்துகள் தான் வந்து பொதுவாக கொடுக்கப்படுது இந்த PCOD நிலைமையில ஒரு பெண்களுக்கு. ஆனால் இந்த வெயிட்டை குறைச்சிட்டு வாங்க, உங்களுக்கு ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் செய்வோம் அப்படிங்கிறதோட விஷயம் என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இந்த வெயிட்டுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு. ஸோ இந்த பிசிஓடியை நீங்கள் இல்லாமாக்கணும், நீங்கள் ஒரு கன்சீவ் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படி இல்லைன்னா மென்சஸ் ரெகுலர் ஆகணும் அப்படின்னா உங்களோட வாழ்க்கை முறையில் நீங்கள் நிறைய மாற்றங்களை கொண்டு வரணும். உங்களோட லைஃப் ஸ்டைல் ஃபுல்லாகவே நீங்கள் மாறணும். அதாவது உங்களோட உணவுகளில் வந்து நீங்கள் ஒரு கவனம் சிரத்தை எடுக்கணும். உங்களோட வெயிட்டை குறைக்கிறதுக்கான எக்ஸசைசஸ் நீங்கள் செய்யணும். இப்போ நீங்கள் என்ன உணவுகள் சாப்பிடலாம், என்ன உணவுகள் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து கட்டாயம் இருக்கும். நீங்கள் இதை கண்டினியூஸாக ஒரு ஆறு மாதம் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மருந்துகள் இல்லாமல் கூட உங்களுக்கு இந்த டயட் பிளான் மூலமாகவே இந்த பிரச்சனைகளை இல்லாமாக்குறதுக்கான வாய்ப்புகளும் அதற்கு உரிய எவிடன்ஸுமே இருக்குது. ஸோ அந்த விஷயங்களையும் நீங்கள் வந்து கட்டாயம் பார்த்து கொள்ளணும். அடுத்தது உங்களோட ஸ்ட்ரெஸ். ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்து இப்போ பொதுவாகவே இந்த PCOD இருக்கிற அல்லது குழந்தை பேறு இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்களுக்கு ரொம்பவே இது ஸ்ட்ரெஸ் ஆகும். ஒவ்வொரு மாதமும் மாதவிடாய் வராத நேரம் அதை செக் பண்ணி பார்க்குறதும், அல்லது மாதவிடாய் வார நேரம் இது வந்து குழந்தை இல்லைன்னு தெரிய வர நேரம், ஸோ இப்படி நிறைய ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர்ஸ் எல்லாம் இருக்கும். என்வாயன்மெண்டல் ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கும். ஸோ இதை நீங்கள் எப்படி குறைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது வந்து முக்கியமான விஷயமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவோட தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்க போகிறது PCOD இருக்கிற பெண்களுக்கு என்னென்ன வகையான உணவுகளை நாங்கள் சாப்பிடலாம், ஒரு டயட் பிளான் மாதிரி நீங்கள் மார்னிங் என்ன சாப்பிடலாம், பகலுக்கு என்ன சாப்பிடலாம், ஸ்நாக்காக எதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றியும், எந்த உணவுகளை நீங்கள் சாப்பிடக்கூடாது, எதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும், அடுத்தது வந்து நம்மளோட இந்த ஹெர்பல் மெடிசின்ல இருக்கு இல்லையா, நம்ம வீட்டிலே இருக்கிற இயற்கையான மூலிகை பொருட்களாக இருக்கட்டும் அல்லது வீட்டிலே கிடைக்கக்கூடிய ஈஸியான விஷயங்கள் என்ன உங்களோட உணவுல நீங்கள் சேர்த்துக்கொள்றதும் அதற்கு பின்னால் இருக்கிற சயின்ஸ் என்ன, ஜஸ்ட் இதை எடுங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஏன் இந்த உணவை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும், ஏன் இந்த மருந்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு முழு பார்வையை பார்க்குறதும், உங்களோட லைஃப் ஸ்டைலை நீங்கள் எப்படி மாற்றிக்கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறது தான் இந்த வீடியோட தொடர்ச்சியாக இருக்குது. ஸோ நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோக்களை பார்த்துருங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இப்படியான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கொண்டு வரதான் இந்த சேனலோட நோக்கமாக இருக்கும். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ மூலமாக மீண்டும் மற்றும் ஒரு பயனுள்ள கருத்தோட உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.